அல்ஹம்துலில்லாஹ். வெள்ளப்பெருக்கு பாருங்க, தலை புரண்டு ஓடுது. அல்ஹம்துலில்லாஹ். வெள்ளப்பெருக்கு. அருமையான மழை. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. பாருங்க, இது வடக்கு தெரு ஏரியா, Keelakarai. எப்படி இருக்குது பாருங்க, சரியான மழை. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. பாருங்க, கீழக்கரையில் கடுமையான மழை, மின்னல் வெட்டு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இந்த மழை அழகான முறையில் பெய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தரணும். எங்கெங்கே மழை இல்லையோ அங்கெல்லாம் மழை பெய்யக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் தந்தருள் யா அல்லாஹ். பாருங்க, எல்லா புகழும் அல்லாஹ். இது மொய்தீனியா ஸ்கூல் ஏரியா, Keelakarai வடக்கு தெரு. இப்போ பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. கடுமையான மழை. இந்த மாதிரி மழை வந்து அல்லாஹ் ரொம்ப சிறப்பாக்கி வச்சுக்கிறான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.